ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோருக்கும் நமஸ்காரம். Welcome to cook with Siya. இன்னைக்கு பார்க்க போகிற ரெசிபி என்னன்னா வெண்டைக்காய் கிரேவி எப்படி பண்ணுறதுதாங்க பார்க்க போகிறோம். வெண்டைக்காய் கிரேவி நம்ம வீட்டில் எப்போதுமே பண்ணியிருப்போம். இது கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக பண்ணுவோம். சப்பாத்திக்கு சைடிஷாக வச்சு சாப்பிடும் போது ரொம்பவே சூப்பராக இருக்குங்க. ஈஸியாகவும் இருக்கும் செய்யறது. நம்ம வீடியோ இதான் ஃபர்ஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிருங்க, கூடவே பெல் பட்டனை கிளிக் பண்ணிருங்க. வாங்க எப்படி செய்யறதுன்னு பார்த்துடலாம். வெண்டைக்காய் கிரேவி செய்ய தேவையான பொருட்களை பார்த்துடலாங்க. வெண்டைக்காய் இன்னைக்கு ஒரு அரை கிலோ நான் எடுத்திருக்கேன். எடுத்துட்டு நல்லா ஒரு காட்டன் துணியில தொடச்சிட்டு இந்த மாதிரி பீஸாக கட் பண்ணி எடுத்துக்கோங்க. ரொம்ப பெரிய பீஸாக வேண்டாம், ரொம்ப சின்ன பீஸாகவும் கட் பண்ணாதீங்க. இந்த அளவுக்கு கட் பண்ணிக்கோங்க. வெங்காயம் ஒரு ரெண்டு பொடியாக கட் பண்ணிக்கலாம். தக்காளி ஒன்று சின்ன சின்னதாக கட் பண்ணி எடுத்துக்கலாம். தயிர் ஒரு நூறு கிராம் புளிக்காத கெட்டி தயிராக சேர்த்துக்கோங்க. வாங்க எப்படி செய்யறதுன்னு பார்த்துடலாம். ஒரு மிக்சி ஜாரில் தயிர் சேர்த்துடலாங்க. மஞ்சள் தூள் ஒரு அரை டேபிள் ஸ்பூனு, கரம் மசாலா அரை டேபிள் ஸ்பூனு, மல்லிப்பொடி ஒரு டேபிள் ஸ்பூனு, தனி மிளகாய்த்தூள் ஒரு ரெண்டு டேபிள் ஸ்பூனுங்க. தண்ணி எதுவும் சேர்க்காம அரைச்சி எடுத்துக்கலாம். பாருங்க, அரைச்சி எடுத்தாச்சு. பல்ஸ் மோடில் போட்டு கொஞ்சம் நைஸாக அரைச்சி எடுத்துக்கோங்க. ஒரு ரெண்டு சுற்று விட்டாலே போதும். இந்த மாதிரி மசாலாலாம் தயிரில் சேர்த்து அரைக்கும் போது ரொம்பவே சிம்பிளாக இருக்குங்க. செய்ய தெரியாதவங்க பிகினர்ஸுக்கு ரொம்பவே ஈஸியாக இருக்கும். டக்குன்னு ஒரு அஞ்சே நிமிஷத்துலேயே செஞ்சு முடிச்சிடலாம். ஒரு கடாயில் மூணு டேபிள் ஸ்பூன் எண்ணெய் சேர்த்துடலாங்க. எண்ணெய் நல்லா சூடாயிருச்சு. வெண்டைக்காயை எண்ணெயில் கொஞ்சம் வதக்கி எடுத்துடலாம். அப்போதான் அந்த பிசு பிசுப்பு தன்மை இருக்காது. நல்லா வெண்டைக்காயை வதக்கி எடுத்துக்கோங்க. டைரக்டாக சேர்த்தோன்னா அந்த பிசு பிசுப்பு தன்மை இருக்கும். இந்த மாதிரி எண்ணெயில் வதக்கிட்டு பண்ணோன்னா கொஞ்சம் கூட பிசு பிசுப்பு தன்மையே இருக்காதுங்க. வெண்டைக்காய் வந்து குழந்தைங்களுக்கு வாரத்துக்கு ஒரு டைமாவது செஞ்சு கொடுங்க. மெமரி பவர் அதிகரிக்கும். வெண்டைக்காய் நல்லா வதங்கட்டும், வெயிட் பண்ணுவோம். பாருங்க, வெண்டைக்காய் நல்லா வதங்கிருச்சு. ரொம்ப கருப்பாகாமல் இந்த அளவுக்கு வதக்கி எடுத்துக்கோங்க. கொஞ்சம் கூட பாருங்க பிசு பிசுப்பு தன்மையே இல்லை. இதை வேற தட்டில் மாற்றி எடுத்துடலாம். அதே கடாயிலே ஒரு ரெண்டு டேபிள் ஸ்பூன் எண்ணெய் சேர்த்துடலாங்க. கடுகு உளுந்து பருப்பு ஒரு அரை டேபிள் ஸ்பூனு, சீரகம் ஒரு கால் டேபிள் ஸ்பூனு. நல்லா பொரிஞ்சிருச்சுங்க. வெங்காயம் சேர்த்துடலாம்.
வெங்காயம் நல்லா வதங்கணும். கருவேப்பிலை ஒரு கொத்து. வெங்காயம் இந்த அளவுக்கு வதங்கினாலே போதுங்க, ரொம்ப வதங்கணும்னு இல்லை. இப்போ தக்காளி சேர்த்துடலாம். தக்காளி வதங்குற டைம்ல இன்னும் கொஞ்சம் வெங்காயம் நல்லாவே வதங்கிரும். இஞ்சி பூண்டு விழுது ஒரு டேபிள் ஸ்பூனு. இது வாசனைக்காகங்க, இது சேர்த்து பண்ணால் ரொம்பவே வாசமாக இருக்கும் இந்த கிரேவி. உப்பு தேவையான அளவு. மிக்ஸ் பண்ணி விட்டு நல்லா வதங்கட்டுங்க தக்காளி. வெயிட் பண்ணுவோம். தக்காளி நல்லா வதங்கிருச்சு. இஞ்சி பூண்டோட பச்சை வாசனையும் போயிருச்சு. இப்போ நம்ம வந்து மிக்சியில் அரைச்சி வச்சிருந்தோம்ல தயிர் மசாலாலாம், அதை சேர்த்துடலாம். அரைச்ச மிக்சி ஜார்லேயே கொஞ்சமாக தண்ணி சேர்த்து அதையும் சேர்த்துருவோம். இந்த மசாலாவோட பச்சை வாசனை போகிற வரைக்கும் இருக்கட்டுங்க கொஞ்ச நேரம், ஒரு கொதி வரட்டும். மசாலாவோட பச்சை வாசனையெல்லாம் போயிருச்சுங்க. இங்கே பாருங்க, நல்லா எண்ணெய் பிரிஞ்சு வருது. நல்லா கொதிச்சாலே போதும், ஒரு ரெண்டு கொதி. இப்போ இதில் வெண்டைக்காய் சேர்த்துடலாம். வதக்கி வச்ச வெண்டைக்காவை சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விடுங்க. வெண்டைக்காய் வாங்கினீங்கன்னா நீங்களும் உங்கள் வீட்டில் கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள், ரொம்பவே சூப்பராக இருக்கும். மூடி போட்டு வச்சிடலாங்க. ஒரு ரெண்டு நிமிஷம் மட்டும் இருக்கட்டும். ஆல்ரெடி வந்து வெண்டைக்காயை வந்து எண்ணெயிலே வதக்கியாச்சு. பாருங்க, வெண்டைக்காய் சேர்த்து ஒரு ரெண்டு நிமிஷம் நல்லாவே வெந்துருச்சு. ரொம்ப குலைவாகக்கூடாது, இந்த அளவுக்கு இருந்தாலே நல்லா வெந்துருங்க. குலைவாயிட்டா வெண்டைக்காய் ஃபுல்லாக உடஞ்சிரும், சாப்பிட்ட மாதிரியே இருக்காது. வெண்டைக்காய் பிடிக்காது ஒரு சிலருக்கு வந்து வளவலன்னு இருக்குதுன்னு. இந்த மாதிரி வெண்டைக்காயை தனியாக வதக்கிட்டு பண்ணீங்கன்னா ரொம்பவே சூப்பராக இருக்குங்க. பிடிக்காதவங்க கூட விரும்பி சாப்பிடுவாங்க. அவ்வளோதாங்க, சூப்பரான வெண்டைக்காய் கிரேவி ரெடி ஆயிருச்சு. Thank you for வாட்சிங்.